அனைவருக்கும் வணக்கம். டீச்சர்ஸ், நம்ம வந்து வரும் கல்வியாண்டில் ஒன்றாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இப்போயே நம்ம அட்மிஷன் சேர்க்கை செஞ்சிட்ருக்கோம். அந்த விவரத்தை எம்இஸில் பதிவு பண்ணணும். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ரோமுக்கு போகணும். க்ரோமில் போய்ட்டு நம்ம ஸ்கூல் எம்இஸை ஓப்பன் பண்ணணும். அதில் இந்த 3 லைனை டச் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் ஸ்டூடெண்ட்டுன்றதை டச் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட்டில் enrolment, student list, student details, forms அந்த மாதிரி இருக்கும். அதில் என்ரோல்மெண்ட்டுக்கு கீழே ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட் அட்மிஷன் கேம்பிங் AY ஆனால் அகடமிக் இயர் 2024-25. அதுக்கு கீழே இருக்கிறது ஸ்டூடெண்ட் அட்மிஷன் AY 23-24. நாம் வந்து இப்போ போட போகிறது ஸ்டூடெண்ட் அட்மிஷன் கேம்பிங் 24-25 தான் டச் பண்ணும். ஸோ இங்கே பாருங்கள், student admission campaign academic year 2024-25ன்றதை நீங்கள் பார்த்துக்கணும். இதை ஓப்பன் பண்ண உடனே இங்கே ஆடு கொடுக்கணும். ஆடு கொடுத்ததும் இப்போ நீங்கள் அட்மிஷன் போட்டிருக்கீங்க இல்லையா, வரும் கல்வியாண்டுக்காக இப்போயோ ஒன்றாவது சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்டூடெண்ட்டோடைய நேமு, டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கடுத்து ஜெண்டரு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்டை நம்ம ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்க ஃபாதரா மதரா கார்டியனா அப்படின்றத செலக்ட் பண்ணணும். அவங்களுடைய கம்யூனிட்டி செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து அவங்க எந்த வகுப்பு, வரும் கல்வியாண்டில் எந்த வகுப்பு, ஒன்றாம் வகுப்புனா ஒன்றாம் வகுப்பு அப்படின்றத செலக்ட் பண்ணணும். இது கம்பல்சரி. அதுக்கு கீழே 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ் EMIS ID, இன்னொன்று Aadhaar number. So Aadhaar number அந்த ஆதார் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருந்துச்சு அப்படின்னா ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே சப்மிட் ஆகும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட் EMIS ID available கேட்டிருக்காங்க இல்லைங்களா, அதாவது ஆல்ரெடி இப்போ ஒரு அன்எய்டட் ஸ்கூலில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, யூகேஜி படிக்கிறாங்க. நெக்ஸ்ட் இயர் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து அந்த அன்எய்டட் ஸ்கூலில் வந்து அவங்க கண்டினியூ ஆகாமல் நம்மக்கிட்ட வந்து கண்டினியூ ஆக போகிறாங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த ஸ்டூடெண்ட்டோடைய EMIS ID இங்கே போடணும். ஒருவேளை நம்ம ஸ்கூல்லையே யூகேஜி இருக்கிறாங்க, ஏன்னா ஒரு சில நடுநிலை பள்ளிகளில் வந்து எல்கேஜி யூகேஜி இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஸ்கூல்லையே அவங்க யூகேஜியில் இருக்கிறாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் நேமை மட்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இதில் என்ட்ரி பண்ணக்கூடாது. வேறு ஸ்கூலில் யூகேஜி படிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்டை என்ட்ரி பண்ணலாம், அங்கன்வாடியிலேருந்து வர ஸ்டூடெண்ட்ஸை என்ட்ரி பண்ணலாம். அதுக்கடுத்து 5+ வரைக்கும் எங்கேயுமே என்ரோலே ஆகாமல் வீட்டிலே இருந்துட்டு வர ஸ்டூடெண்ட்ஸை நம்ம இதில் பதிவு பண்ணலாம். சரிங்களா? இவ்வளோ தான் டீச்சர்ஸ், thank you. முடிச்சுட்டு இங்கே சப்மிட் கொடுக்கணும். கடைசி 2 கொடுத்துருக்க EMIS ஐடியும் ஆதாரும் இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து இந்த டீட்டெயில் வந்து நமக்கு ப்ரொமோஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸை ப்ரொமோட் பண்ணும்போது ஸ்லாஷ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஸ்லாஷ் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து இங்கே அட்மிட் பண்ணும் பொழுதே 2024-25 இயரில் தான் நம்ம போய்ட்டு அட்மிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்லாஷும் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து உங்கள் ஸ்கூலில் அட்மிஷன் இப்போயே போடுறீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் டீட்டெயிலை கொஞ்சம் அப்டேட் பண்ணிவிடுங்க. Thank you.